நாங்க கல்லரிப்பு கிராமத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு குட்டீஸ் பார்க்க போறோம். குட்டீஸ் எல்லாம் நிக்கிறாங்க அங்க வெயிட்டிங். Hi, good morning. எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? ஓ ஸ்வீட். அச்சா வலிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். ஐயோ ஐயோ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Okay, thank you thank you thank you. எங்க ஆஞ்சு நீங்க பூவெல்லாம்? ஆ கோயில்லையா? வாவ், எல்லாரும் பியூட்டிஃபுல்லா இருக்கிறீங்க, வடிவா இருக்கிறீங்க. ஓ, இங்க வேற லெவல் செட்டப் எல்லாம் வச்சிருக்கிறீங்க. அதான் நான் சொல்றேன், நான் சர்ப்ரைஸ் பண்ண கொண்டு பார்த்தா நீங்க ஏதோ சர்ப்ரைஸா ஏதோ ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க. Thank you.
காலையில 6 மணி தொடங்கின.
உண்மையாவா? ஆஹா, oh my God, oh my God. நான் இவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண வந்தா இவங்க எனக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறாங்க. So sweet, so sweet அப்பா. ஐயோ, ஏன் நீங்க இதெல்லாம் பண்றீங்க? சானு, யாரு உங்களை தான் கேக்குறேன்.
அக்காக்கு surprise கொடுப்போம்.
ஏன் இவ்வளவு சிரமம்?
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
கண்டிப்பா. நான் எப்படி
உங்களுக்கு சந்தோஷம்னா எங்களுக்கு சந்தோஷம்.
ஐயோ, so sweet, seriously thank you. யார் இந்த கேக் அரேஞ்ச் பண்ணதெல்லாம் பண்ணது?
நாங்களும் சஜினியும் லட்சுமியும்.
நீங்களும் நீங்களும்
பிள்ளைகள் எல்லாரும், பள்ளிக்கார பிள்ளைகள் எல்லாரும்
எல்லாரும் எல்லாருமா? ஓ sweet sweet sweet, thank you. எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. நல்ல ஹாப்பியா இருக்கு, ரொம்ப நன்றி. ஓகே, நாங்க கேக் வெட்டுவோம் அப்ப.
உங்களுக்காக ஒரு புள்ள கவிதை உரையாட வந்திருக்காங்க.
ஓகே.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கவிதை. வளமான வாழ்வினை உனதாக மாற்றி, நலமான உடலையும் தெளிவான மனதையும் இறைவனிடம் பெற்று, நீ கடந்து போகும் இடமெல்லாம் சோலை வனமாக பூத்து, உன் புன்னகையால் பூமி பந்தை அழகாக மாற்றி, பிளவில்லா உறவினை ஓடை நீர் போல சேர்த்து, அளவில்லா அன்பினை நீர் உயிர்களிடம் நீட்டி, எல்லையற்ற ஆனந்தத்தை தினந்தோறும் சுவைத்து, தொலைந்து போன ஆசைகளை இசை போல மீட்டி, தினம் கிடைக்கும் அனுபவங்களை கடல் நீர் போல குவித்து, வலிமிகுந்த எண்ணங்களை மேகத்தை போல கலைத்து, வருகின்ற நாட்களை வசந்தமாக மாறிட, எல்லை கடந்து உன் புகழ் படர்ந்திட, அளவில்லா செல்வங்கள் கடல் நீர் போல குவித்திட, பலமான நம்பிக்கையினை உன்மேல் வைத்து எங்கும் எத்திசையிலும் வெற்றி கொடி நாட்டிட உளமாற வாழ்த்துகிறேன். இனிய பிறந்த நாள் அக்கா.
Oh, thank you, thank you. Beautiful. Come here, come here. Thank you. யாரு சொல்லி தந்த இந்த கவிதை?
பிள்ளையெல்லாம் சேர்ந்து செலக்ட் பண்ணி சேர்ந்து எழுதினதா? தேங்க்யூவா எல்லாருக்கும். ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு சரியான ஹாப்பியா இருக்கு. நன்றி. ஓகே, கேக் வெட்டிடுவோம், சரியா?
இதோ கொஞ்சம் மாடி.
ஏதோ அடிபட போகுது. லைட் அடிச்சா நல்லா. ஓகே, கேக் வெட்டுறேனா? ஓகேயா? 1, 2, 3. வாங்க ஒரு ஒரு ஆளா. அக்கா பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறேன். பிரியாணி ரைஸ் இருக்கு, ரைட்? பிரியாணி சாப்பிடலாம் எல்லாரும். ஓகே, ஹாப்பியா எல்லாரும்? நல்லா ஹாப்பியா இருக்கீங்களா? அக்காவும் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து எனக்கு surprise பண்ணி என் பர்த்டே இங்க செலிப்ரேட் பண்ணிருக்கீங்க. ஸோ அம்மா மாருக்கும் குட்டீஸுக்கும் எல்லாருக்கும் இந்த கிராமத்துக்கும் வந்து இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். ஓகே, <laughs> ஓகே, you welcome. சரியா? இப்ப அக்கா வந்து இன்றைக்கு உங்களுக்கு ஸ்கூல் பேக், புக்ஸ், யூனிஃபார்ம் வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு யூனிஃபார்ம் தச்சு எடுத்துட்டு வந்திருக்கு. சரியா? மற்ற ஸ்கூல் பேக், கோப்பை புத்தக சாமான் எல்லாமே கொண்டாந்துருக்கேன். இதெல்லாம் யாருக்காக? ரைட். அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஓகே, நீங்க அக்காவுக்கு தர பெரிய கிஃப்ட்ண்டா இந்த மாதிரி செலிப்ரேஷன் இல்ல. நீங்க படிச்சு அந்த பெரிய ஆளாகி நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போறதுதான் அக்காவுக்கு நீங்க தர கிஃப்ட். என்ன கிஃப்ட்? நீங்க என்ன செய்யணும்? படிக்கணும். நீங்க படிக்கிறது மட்டும்தான் அக்காவுக்கு நீங்க தர கிஃப்ட். சரியா? அப்ப எப்பயுமே வந்து இந்த ஒருக்கா மட்டும் நான் செஞ்சுட்டு காணாம போற ஆள் அக்கா இல்ல, ரைட்? அப்ப நான் தொடர்ந்து வாரதுண்டா நீங்க என்ன செய்யணும்? தொடர்ந்து படிக்கணும். சரியா? மற்றது உங்களோட கிராமத்துல ரெண்டு டீச்சர்ஸ் படிப்பிக்கிறாங்கல்ல, ஒரு நாளும் வந்து நான் அவங்கள்ட்ட கண்டாக்ட்ல தான் இருக்கிறேன். அப்ப அம்மா மாரும் தெரிஞ்சு கொள்ளுங்க, பிள்ளைகளை வந்து 5 நாளும் கிளாஸுக்கு அனுப்புங்க, கண்டிப்பா அனுப்புங்க. ஃப்ரீ எஜுகேஷன் தானே, ஸ்கூல்ல படிக்கிறது காணாது சில டைம்ல. அப்ப வந்து நீங்க கண்டிப்பா பின்னரங்கள்ல கிளாஸுக்கு அனுப்புங்க, ஸ்கூலுக்கு அனுப்புங்க. சரியா? ஓகேயா? அம்மா மாதிரி சத்தம் இல்ல.
ஓகே. ஏண்டா பிள்ளைகளோட படிப்பு இருந்தா மட்டும்தான், நீங்க பிள்ளைகளை படிப்பிச்சீங்கண்டா இந்த கிராமத்துல தலையெழுத்தே மாறும். ரைட்டா? சோ வந்து அடுத்தடுத்த ஜெனரேஷன் வந்து நல்ல படிப்போட நல்ல பெரிய பெரிய உத்தியோகங்களோட நீங்க இருக்கணும். சோ அதான் என்ட விருப்பமும். நீங்க எனக்கு தார கிஃப்ட் வந்து நீங்க படிக்கிற கிஃப்ட் தான். ஓகே, thank you சொல்லணுமா? Thank you.
நன்றி வந்து.
Okay, thank you. நன்றி சொல்லுங்க. Okay. Thank you. Thank you. Okay. Okay. Welcome. Welcome. சரிங்க. Welcome. Okay. Welcome. Welcome. Thank you. Welcome. Welcome. சரியா? ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்னொரு பேக் டப்பா பிள்ளைக்கு. Welcome. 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 வாங்க.
நீங்க வரணும்.
அரிசி மூட்டை எல்லாம் முதலாளி அம்மாட்ட தான் வாங்கியிருக்கேன் இன்றைக்கு. ஓகே. எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கு நாள் சூப்பரா போச்சு. I hope எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்கண்டு. சரியா? நான் மீண்டும் மீண்டும் வந்து சந்திப்பேன். ஓகேயா? பாய் பாய் பாய்.